வணக்கம். செந்தூர் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், திருச்சி. நான் பதிவிடும் அனைத்து பதிவுகளையும் மிகவும் பொறுமையாக பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து சந்தாதாரர்களுக்கு கோடான கோடி நன்றிகள். பிரபஞ்சத்திற்கு மிகப்பெரிய நன்றி. முதலில் குரு வணக்கம். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை குந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் சிவப்பிரகாசம் சுவாமிகள் பொன்னடிகள் போற்றி போற்றி. ஓம் சரவணபவ. ஓம் நம சிவாய. ஓம் சக்தி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா, நம்ம ஜாதகத்தில் எல்லாருமே பன்னிரெண்டு லக்னங்களில் ஏதாவது ஒரு லக்னத்தில் தான் பிறந்திருப்போம். அந்த பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் நிதிஸ்தானம் அப்படின்னு சொல்ல போகிறது, அதாவது நிதி பாக்கியம், நமக்கு எவ்வளோ பணம் வரும், அது எந்த கடவுளை வணங்கினா பணம் வரும் அப்படிங்கிற தகவலை நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். பன்னிரெண்டு லக்னத்திற்கும் இது வந்து பொருந்தும். முதல்ல மேசராசி. ரெண்டு விஷயங்களை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். ஒன்று இரண்டாம் இடம், இன்னொன்று ஒன்பதாம் இடம். இரண்டாம் இடம் அப்படிங்கிறது நம்மளுடைய வருமானம். ஒன்பதாம் இடம்ங்கிறது நம்மளுடைய நிதிக்குண்டான நிதி நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்கும், அதை எப்படி தக்க வைக்கிறதுங்கிறது அடுத்தடுத்த பதிவில் சொல்கிறேன். இப்போ நான் வந்து உங்களுக்கு இரண்டாம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடம் என்ன அப்படிங்கிறத மட்டும் சொல்லிடுறேன். மேஷத்துக்கு இரண்டாம் இடம் வந்து ரிஷபம், ஒன்பதாம் இடம் வந்து தனுசு. ரிஷபத்திற்கு இரண்டாம் இடம் வந்து மிதுனம், ஒன்பதாம் இடம் வந்து மகரம். மிதுனத்துக்கு இரண்டாம் இடம் வந்து கன்னி, ஒன்பதாம் இடம் வந்து கும்பம். கடகத்துக்கு இரண்டாம் இடம் வந்து சிம்மம், ஒன்பதாம் இடம் வந்து மீனம். சிம்மத்துக்கு இரண்டாம் இடம் வந்து கன்னி, ஒன்பதாம் இடம் வந்து மேஷம். கண் கன்னிக்கு இரண்டாம் இடம் வந்து துலாம், ஒன்பதாம் இடம் வந்து ரிஷபம். துலாத்திற்கு இரண்டாம் இடம் வந்து விருச்சிகம், ஒன்பதாம் இடம் வந்து மிதுனம்.
ரிஷபத்திற்கு இரண்டாம் இடம் வந்து தனுசு, ஒன்பதாம் இடம் வந்து கடகம். தனுஷுக்கு இரண்டாம் இடம் மகரம், ஒன்பதாம் இடம் சிம்மம். மகரத்திற்கு ஒன் இரண்டாம் இடம் கும்பம், ஒன்பதாம் இடம் கன்னி. கும்பத்திற்கு இரண்டாம் இடம் மீனம், ஒன்பதாம் இடம் துலாம். மீனத்திற்கு இரண்டாம் இடம் மேஷம், ஒன்பதாம் இடம் விருச்சிகம். இப்போ நமக்கு தெரியும் நவ கிரகங்கள் என்னென்ன, பன்னிரெண்டு லக்னங்கள், நவ கிரகங்களில் அது எது எந்தெந்த கிரகங்களை எந்தெந்த ராசிகள் ஆள்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். இருந்தாலும் திருப்பி நான் ஒரு தடவை சொல்லிடுறேன். மேஷமும் விருச்சிகமும் வந்து செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் இருக்கும். அதே மாதிரி ரிஷபமும் துலாமும் வந்து சுக்கிரனோட ஆதிக்கத்தில் இருக்கும். மிதுனமும் கன்னியும் புதனோட ஆதிக்கத்தில் இருக்குது. கடகம் வந்து சந்திரனுடைய ஆதிக்கம், சிம்மம் வந்து சூரியனோட ஆதிக்கம். சரிங்களா? இப்போ அடுத்து தனுசும் மீனமும் குருவோட ஆதிக்கத்தில் இருக்கும். மகரமும் கும்பமும் சனியோட ஆதிக்கம். ஸோ ஏழு கிரகங்கள் வந்துடுச்சு. இந்த ஏழு கிரகங்களில் நமக்கு இப்போ நான் வரிசையாக சொல்லியிருக்கேன், அதை நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க. நம்மளுக்கு எது ஒன்பதாவது இடமாக வருதோ அந்த இடத்திற்குண்டான கிரகங்களை நம்ம வந்து அந்த நாட்களில் வழிபடணும். வழிபடுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருந்தால் அடிக்கடி போய் அவங்கள பார்த்துக்கிட்டு வந்தால் நமக்கு அதுக்குண்டான நிதிக்குண்டான தட்டுப்பாடு இல்லாமல் நிதி வந்து கிடைக்கிறதுக்கான அருள் அவங்களுக்கு அவங்க நமக்கு செய்வாங்க. ஸோ அதை எப்படி வழிபடணும் அப்படிங்கிறதுக்கான வீடியோ நான் அடுத்த பதிவில் கொடுத்துட்றேன். நீங்கள் இப்போதைக்கு இதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. இதுக்குண்டான குறியீடுகளும் இருக்குது. அதையும் நம்ம ஒரு ஒன்பது கிரகங்களுக்கு உண்டான குறியீடுகள் அது நம்ம அடுத்த பதிவில் சொல்ல போகிறோம். அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். மிகப்பெரிய லெவலில் கண்டிப்பாக வெற்றி அடையலாம். எங்களுடைய செந்தூர் ஜோதிட ஆராய்ச்சி நிலையத்தில் தசாபுத்தி பலன்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ எடுத்து வெளியிட போகிறோம். அந்த தசாபுத்தி பலன்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.